வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்னர் ரவி அவர்கள் ஊட்டியில் பார்த்தீங்கன்னா துணைவேந்தர்களுடைய மாநாடு வந்து நடந்திருக்கு. அந்த மாநாட்டில் கவர்னர் ரவி அவர்கள் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, பாட புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் குறித்தும் இந்திய சுதந்திர போராட்ட இயக்கங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது குறித்து அவ்வளவா எந்த ஒரு பாடமும் இல்லை. இதுக்கு மாறாக திராவிட இயக்கங்கள் பற்றிய பாடங்கள் தான் அதிகமாக இருக்கு. இந்த நிலைமை வந்து மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு துணைவேந்தர்கள் மாநாட்டில் கவர்னர் ரவி அவர்கள் பேசியிருக்காரு. இது தமிழக அரசியல்ல விவாத பொருளா மாறி இருக்கு. கவர்னருடைய இந்த பேச்சுக்கு திராவிட இயக்கங்களை சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கவர்னர் சொன்ன மாதிரி பாட புத்தகங்கள்ல இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பாடங்கள் குறைவாக இருக்கு அப்படின்னு கவர்னர் சொல்லியிருக்காருல்ல, அது வந்து கரெக்டா இல்லையா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியுடைய ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாரு. என்ன உண்மை அப்படின்னா, வாஜ்பாய் அவர்களோடு மேற்கொண்ட லாகூர் ஒப்பந்தம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒப்பந்தத்தை கார்கில்ல வந்து மீறி நாங்கள் வந்து தாக்குதல் வந்து நடத்தணும், பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்துனுச்சு, அது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நவாஸ் ஷெரீப் வந்து ஒத்துக்கிட்டாரு. எப்படி? வாஜ்பாய் அவர்களோடு போடப்பட்ட மேற்கொள்ளப்பட்ட லாகூர் ஒப்பந்தத்தை மீறி கார்கில்ல தாக்குதல் நடத்தியது தப்பு தான் அப்படின்னு பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, அதனால பாகிஸ்தான் தொடர்ந்து நம்மளுடைய இந்திய ராணுவ வீரர்களுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ கூட வந்து பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி என்ன சொன்னாரு, இந்தியா எங்களுடைய பரம எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் வந்து பேசினாரு. ஸோ அதனால எப்போதுமே பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக தான் அவங்களுடைய யோசனையா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். ஸோ modi அவர்கள் தலைமையில் இந்தியா ரொம்ப வலிமையாக இருக்கிறதுனால பாகிஸ்தானால இந்தியா கிட்ட வாலாட்ட முடியலை. அதனால ஒன்றும் பண்ண முடியாம அமைதியாக இருக்காங்களே தவிர, ஆனால் இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒன்று பண்ணணும், இந்தியா வந்து டவுன் ஆகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியை நடத்துகிறாங்களே அவங்களுக்கு இயல்பாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரஃபேல் ஒப்பந்தம், புதிய ரஃபேல் ஒப்பந்தம் நாளைக்கு வந்து சைன் ஆக போகுது. இந்தியா மற்றும் பிரான்ஸ் இடையே அந்த ஒப்பந்தம் வந்து சைன் ஆக போகுது. இந்த ஒப்பந்தம் படி 50,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 26 புதிய ரஃபேல் விமானங்களை வாங்க நம்ம கவர்மெண்ட் வந்து இப்போ பிளான் வந்து பண்ணியிருக்கு. இந்த 26 புதிய ரஃபேல் விமானங்கள் கடற்படைக்காக 50,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வாங்குறதுக்கு இப்போ வந்து முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெளியான வீடியோ, சூப்பர் வீடியோ அப்படிங்கிறது நாலாவது டாபிக். ஒரு லாரி டிரைவருங்க, அவருடைய லாரி வந்து எந்த ரூட்ல போய்க்கிருக்கு அப்படின்னா, மாஹே டு தல்லசேரி பைபாஸ் இருக்கு பார்த்தீங்களா, சமீபத்தில் பிரதமர் modi அவர்கள் தொடங்கி வச்சாரு. 6 லேன் அந்த நேஷ்னல் ஹைவே பைபாஸ் ரோடை வந்து சமீபத்தில் வந்து தொடங்கி வச்சார். அந்த ரூட்டில் வந்து போய்க்கிருக்கு அந்த லாரி. அந்த லாரி டிரைவரு தமிழ் பேசக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து ரொம்ப புகழ்ந்து தள்ளியிருக்காரு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாகேவாக இருக்கட்டும், இல்லை இந்த தள்ளசேரி இதுக்குள்ளெல்லாம் போகும்போது லாரி டிரைவர்ஸு படுற பாடு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பெரிய துயரத்துக்கு வந்து ஆளாவாங்க. ஆனால் இன்னைக்கு 6 வழி பாதை வந்து 6 லேன் பைபாஸ் வந்து போடப்பட்டிருக்கு. அவ்வளவு சூப்பராக இருக்குது, எந்த ஒரு டிராஃபிக்கும் இல்லாமல் எங்களால் வந்து போக முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாரி டிரைவர் பார்த்தீங்கன்னா புகழ்ந்து வந்து பேசியிருக்காரு. அந்த ஸ்பாட்டில் வந்து பேசியிருக்காரு. மாகே டு தள்ளசேரி அந்த ரூட்டில் அந்த லாரி போய்க்கு இருக்கும்போது அதை பார்த்துட்டு எப்படி நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபீட்பேக் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய ஃபுட் எக்ஸ்பர்ட்லாம் இருக்காங்களே, ரிவ்யூ கொடுப்பாங்களே, அது மாதிரி அந்த லாரி டிரைவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரிவ்யூ கொடுத்துருக்காரு. அந்த Mahe to Thalassery bypass road பற்றி ஃபென்டாஸ்டிக்கான ரிவ்யூ கொடுத்துருக்காரு. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இது வந்து 4வது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமித்ஷா எடுத்த இன்டர்னல் சர்வே அதிர்ச்சியில் இந்தி கூட்டணி அப்படிங்கிறது கடைசி டாபிக். அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 5 கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனேயே நாங்கள் ஒரு இன்டர்னல் அசஸ்மெண்ட் எடுத்தோம். ஒவ்வொரு தொகுதியிலையும் இந்த 5th face election முடிஞ்ச வரைக்கும் எந்தெந்த தொகுதிகளில் எப்படி பாஜக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, பாஜகவோடு போட்டி போட்ட மற்ற கட்சிகள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசஸ்மெண்ட் வந்து எடுத்தோம். 5th ஃபேஸ்லேயே எங்களுடைய கூட்டணி பார்த்தீங்கன்னா 310 தொகுதிகளை வந்து தாண்டிருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. 5th ஃபேஸ்லேயே என்டிஏ 310 வந்து தாண்டிருச்சு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் வெஸ்ட் பெங்காலில் மாதாப்பூர் தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து கேம்பெயினுக்காக போயிருக்காருங்க. வேற லெவல் ஒரு வரவேற்பு. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் வெஸ்ட் பெங்காலுடைய ரிசல்ட்டு பெரிய ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டிஎம்சி இருக்காங்களா, டிஎம்சியை விட ஃபர்ஸ்ட் டைமு பாஜக ஓட் ஷேர்லையும் சரி சீட் ஷேர்லையும் சரி ஓவர்டேக் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் கணிக்கிறாங்க, ப்ரிடிக்ஷனை வந்து வெளியிடுறாங்க. அமித்ஷா 5th face எலெக்ஷன்லேயே நாங்கள் மெஜாரிட்டியை வந்து தாண்டிட்டோம், 310 சீட்ஸை வந்து நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் பேலன்ஸு 2 ஃபேஸ் எலெக்ஷன் வந்து அதையும் சேர்த்தா 400 வந்து டச் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற சில கேள்விகளும் முன்வைக்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.